பாத சிகிச்சை கால் பகுதியில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் நோய்களை குணப்படுத்தவும் ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்கும் பயன்படும் கால் பாத அழுத்த முறை சிகிச்சை பயிற்சியை கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. பயிற்சியில் கால்களில் இருக்கக்கூடிய உடல் உறுப்புகளுக்கு தொடர்புடைய புள்ளிகள் சரியாக எந்தெந்த இடத்தில் இருக்கிறது, எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எவ்வளவு நேரம் அழுத்தம் கொடுக்கணும் என்பதையெல்லாம் தெளிவாக விளக்கமாக கற்றுத்தரப்படும். அதே போல கால் பாதங்களை வைத்து நோய்க்குரிய அறியும் முறையும் பயிற்சியில் கற்றுத்தரப்படும். பயிற்சி பெற விரும்புவோர் தொடர்பு கொள்ளவும். Doctor Ravichandran, Anna Nagar, Chennai 9444641062. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கால் பகுதியில் அழுத்தம் கொடுப்பது மூலம் நமக்கு வந்து கால் பகுதியில் இருக்கக்கூடிய ஆர்கான் கனெக்டட் தூண்டப்படுகிறது, எண்டோகிரின் சிஸ்டம் தூண்டப்படுகிறது, அதுபோல் நெர்வ் சிஸ்டம் தூண்டப்படுகிறது, பிளட் வெசல் சிஸ்டம் தூண்டப்படுகிறது, மஸ்குலர் சிஸ்டம் தூண்டப்படுகிறது. இதன் மூலமாக இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் உடலில் எல்லா பகுதியிலும் செல்வதால் நோய்களை குணப்படுத்தவும் ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்கும் இந்த கால் பாத சிகிச்சை பயன்படுகிறது. பொதுவாக ட்ரீட்மெண்ட் வந்து ஒவ்வொருவருக்கும் நோயின் தன்மை, உடல்நிலைக்கு ஏற்ப அழுத்த முறையும் பாயிண்ட்ஸுகளும் சேஞ்ச் ஆகும். அதனால முறையாக கற்றுக்கொண்டு முறையாக செய்வதன் மூலம் எந்த விதமான சைடு எஃபெக்ட் இருக்காது. நம்ம சென்டர் வந்து 25 ஆண்டுகளாக ட்ரீட்மெண்ட்டும் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு எப்படி ப்ராப்பராக டயக்னோஸ் பண்ணி எப்படி ப்ரெஷர் கொடுக்குறோம் அப்படிங்கிறத பாருங்கள். இந்த இடத்த அப்படி வந்து ப்ரெஷர் கொடுத்துட்டு என்ன பண்ணுவோம்னா இதை வந்து அழுத்தம் கொடுப்போம். இந்த அழுத்தம் கண்ட்ரோல் ஃபுல்லாக கையிலே இருக்கும். இது கொடுக்கும்போது ஆர்கானை கிராஸ் பண்ணி இந்த பாயிண்ட்ஸ் போயிட்டு இருக்கும். இப்போ போகும்போது எந்தெந்த ஆர்கானை இது கிராஸ் பண்ணுது, ஆர்கானில் எங்கே சர்க்கு ஏற்படுது, அதில் என்னென்ன வலிகள் ஏற்படுது, எந்த ஆர்கான் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு டயக்னோஸ் பண்ணுறதுக்கும் நம்ம கையிலே வந்து கண்ட்ரோல் இருக்கும். அதை வைத்து எப்படி அழுத்தம் கொடுக்கணும் அப்படிங்கிறத ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் நம்ம பண்ணுறோம். இது மாதிரி கொடுக்கும்போது இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அப்படியே கிராஸ் ஆகி எல்லாத்துக்கும் போகும். இதில் இந்த 10 ஆர்கானும் கம்ப்ளீட்டாக ஸ்டிமுலேட் ஆகுது. அதுபோல் 7 எண்டோக்ரின் கிளாண்டும் நல்லா ஆக்டிவேட் ஆகுது. எல்லா பகுதிகளுக்கும் அழுத்தம் கொடுக்கறதுல நரம்பு மண்டலம் நல்லா தூண்டப்படுகிறது. அதுபோல் பிளட் வெசல்ஸ் இரத்த குழாய் மண்டலம் நல்லா தூண்டப்படுகிறது. மஸ்குலர் சிஸ்டம் நல்லா தூண்டப்படுகிறது. எண்டோக்ரின் சிஸ்டமும் நல்லா தூண்டப்படுகிறது. அதனால உடலுக்கு வந்து இம்யூனிட்டி பவர் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும் உடல்ல. அதனால கிருமிகள் மூலமாக வரக்கூடிய அந்த டிசீஸ் எல்லாம் எதுவுமே வராம நம்ம உடலை பாதுகாப்பதற்கு இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் அற்புதமாக பயன்படும். இது மாதிரி உடல்ல எல்லா பகுதிகளுக்கும் அழுத்த முறை பயிற்சி கொடுக்கறதுனால இரத்த குழாய்கள் நல்லா விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் உடல்ல எல்லா பகுதிகளுக்கும் சென்றடைகிறதுனால உடல்ல எந்த பகுதியில் நச்சுப் பொருள்கள், கழிவுப் பொருள்கள், இறந்த செல்கள் இருந்தாலும் அவை படிப்படியாக உடலை விட்டு வெளியேறுவதற்கு பயன்படும். அதனால உடல் வந்து மீண்டும் ஆரோக்கிய நிலைக்கு திரும்புகிறது. நாம் நோயிலிருந்து விடுபடுகிறோம். ஆக இந்த ப்ரெஷரை வந்து நம்ம கொடுக்கும்போது 10 ஆர்கானில் எந்த ஆர்கானில் வந்து வலி இருக்கு, எதில் பாதிப்பு இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கும் இது பயன்படும். அதே போல் எண்டோக்ரின் சிஸ்டம் நாளமில்லா சுரப்பிகள் எது பாதிக்கப்பட்டிருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு பயன்படும். மஸ்குலர் சிஸ்டம் நல்லா தூண்டுவதற்கும் இது பயன்படும். அதே போல் வாஸ்குலர் சிஸ்டம், இரத்த குழாய்கள் கால் பகுதியில் ஃபுல்லாக அழுத்தம் கொடுப்பதன் மூலம் இந்த கால் பகுதியில் இருக்கக்கூடிய பிளட் வெசல்ஸ் எல்லாம் நல்லா விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் உடலில் போகிறதுனால இந்த கொலஸ்ட்ரால் படிவங்கள் கரைவு ஏற்படும். அதுபோல் இரத்த குழாய் அடைப்புகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீவ் பண்ணுறதுக்கும் இது கொடுக்கும். இரத்த குழாய்கள் சுருக்க நிலைகளும் நீங்குவதற்கும் ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்டும் அற்புதமாக நமக்கு பயன்படுது. அதுபோல் தைராய்டு பிரச்சனை, ரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறது, யூரின் சரியாக போகாமல் அடைப்புகள் ஏற்படுது, digestion problem, gas trouble, acidity, அதுபோல் மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமை, இப்படி எல்லா பிரச்சனைக்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் நல்லா அற்புதமாக வந்து தீர்வு காணலாம். அதோடு மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல கொடுக்கும்போது கண்களுக்கு சீரான ரத்த ஓட்டம் ஏற்படும். இதில் கீழே வந்துட்டோம்னா காதுகளுக்கு நல்ல ரத்த ஓட்டம் ஏற்படும். அதே போல் சில பேருக்கு கால்கள் மரப்புத்தன்மை, கால் பாத எரிச்சல், கால் பாத உணர்வற்ற நிலை, இதுக்கு எல்லாத்துக்கும் கால் பாதங்களில் ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் நம்ம சரி செய்வதற்கும் அற்புதமாக பயன்படும். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் பிரச்சனைகள், மென்சுவல் ப்ராப்ளம், தடைப்பட்டு போகக்கூடிய மென்சஸ், அதே போல் இர்ரெகுலர் மென்சஸ்ஸு, அதே போல் மென்சஸ் டயத்தில் ஏற்படக்கூடிய கடுமையான வலிகள், குழந்தை பாக்கியம் இல்லாமை, யூட்ரஸ் ஓவரிஸ் பிரச்சனை, இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி முறையை அற்புதமாக நம்ம தீர்வு காணலாம். ஆக ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிறது ஒரு இயற்கை சார்ந்த மருத்துவ முறை. இதில் வந்து சைடு எஃபெக்ட் கிடையாது. முதல்ல வந்து கால் பாதங்களில் நம்ம உடல் உறுப்புகளுடைய கனெக்ஷன் பாயிண்ட் எந்தெந்த இடத்துல இருக்குன்னு நல்லா தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் டைப் ஆஃப் ப்ரெஷருக்கு எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எந்த பொசிஷனில் கொடுக்கணும், இதெல்லாம் பயிற்சியில் வந்து முழுமையாக நாங்கள் கற்றுத்தர்றோம். நம்ம சென்டர் வந்து 25 ஆண்டுகளாக அண்ணா நகரில் இயங்கிட்டு வருது. ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி ட்ரீட்மெண்ட்டும் ட்ரைனிங் கொடுக்குறோம். கால் பாத சிகிச்சை எடுக்க விரும்புபவர்கள், அதுபோல் பயிற்சி ஒரு வருட Diploma Course படிக்க விரும்புகிறவங்க, செல்ஃப் யூஸுக்காக 2 நாள் பயிற்சி படிக்க விரும்புபவர்களும் தொடர்பு கொள்ளலாம். டாக்டர் ரவிச்சந்திரன், Anna Nagar, Chennai. தொலைபேசி எண் 9444641062. ஆக இதுபோல் ஒரு கால் பாதங்களில் முறையாக அழுத்தம் கொடுப்பதன் மூலம் எல்லா வியாதிகளுக்கும் நம்ம குணப்படுத்துவதற்கு ரிஃப்ளெக்ஸாலஜி தான் அற்புதமாக பயன்படும். ஆக டிசீஸ் இல்லாதவங்க வீக்லி ஒன்ஸ் ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்ட் எடுக்கிறது மூலம் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கும் மன ரீதியான பாதிப்புகளும் உடல் ரீதியான பாதிப்புகளும் விடுபடுவதற்கும் ரிஃப்ளெக்ஸாலஜி பயன்படும். ஆக கால் பாதங்களில் அழுத்தம் கொடுக்கறதுனால பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி நம்ம 4 டைப்பாக ப்ரெஷர் கொடுப்போம். ஒன்று வந்து மெயின்டைன் ஹெல்த்து, ரெண்டாவது டைப் வந்து ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட். சில பேருக்கு வந்து தூக்கம் இருக்காது, மனநிலை பாதிப்புகள், மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், இதுக்கு எல்லாத்துக்கும் அழுத்தம் கொடுப்பது மூலம் அதுலேருந்து நிவாரணம் பெறுவதற்கும் பயன்படும். தூக்கமே இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. தூக்கத்தை நல்ல இயற்கையான தூக்கத்துக்கும் ரிஃப்ளெக்ஸாலஜி அற்புதமாக பயன்படும். உடல் வலிகளை போக்குவதற்கும் ரிஃப்ளெக்ஸாலஜி பயன்படும். அதுபோல் இந்த தைராய்டு பிரச்சனையை வந்து கண்ட்ரோல் பண்ணி நார்மலுக்கு வருவதற்கும் ரிஃப்ளெக்ஸாலஜி அற்புதமாக பயன்படும். இதுபோல் எல்லா விதமான நோய்களுக்கும் ரிஃப்ளெக்ஸாலஜி நம்ம பயன்படுத்தலாம். அதர் கைண்ட் ஆஃப் ட்ரீட்மெண்ட், மற்ற சிகிச்சை முறையை எடுத்துக்கிட்டு வந்தாலும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தினா அதிலிருந்து நம்ம விடுபடுவதற்கு அற்புதமாக வந்து இந்த சிஸ்டம் வந்து நமக்கு பயன்படும். அதனால் அனைவரும் வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி முறையை பயன்படுத்தலாம்.
வலி இருக்காமா? எதுவும் பெயின் ஒன்றும் இல்லை? இருக்கா இல்லையா? வலி வலி இருக்கா? இப்போ கொடுக்குறதுல வலி இருக்கான்னு? இது வந்து அழுத்தத்தினால ஏற்படக்கூடிய வலி. ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா ரொம்ப சிவியராக வலி இருக்கும். இதெல்லாம் அழுத்தத்தினால வர்றது. இதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுபோல் நோயின் தன்மை, உடல்நிலை பாதிப்புக்கு ஏற்ப கால் பாதங்களில் அந்த புள்ளிகளை தேர்வு செய்து முறையாக அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. இதனால் வந்து எல்லா நோய்களுக்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி முறையை பயன்படுத்தலாம். ஒவ்வொருவருக்கும் அவருக்கு ஏற்படக்கூடிய உடல்நிலை பாதிப்புக்கு ஏற்ப கால் பாதங்களில் ரிஃப்ளெக்ஸாலஜி புள்ளிகளை தேர்வு செய்து முறையாக அழுத்தம் கொடுத்து அது ஒரு கோர்ஸ் ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது அதிலிருந்து நிவாரணம் கிடைக்கிறது. இதனால் சைடு எஃபெக்ட் இல்லாத, பின் விளைவு பக்க விளைவு இல்லாத இயற்கை சார்ந்த மருத்துவ முறையான கால் பாத அழுத்த முறை சிகிச்சையை அனைவரும் கற்று பயன்பெறலாம். அதுபோல் ட்ரீட்மெண்ட்டும் நம்ம சென்டர் வந்து மோர் தென் 25 இயர்ஸாக Chennai Anna Nagarல் ரன்னிங்கில் இருக்குது. ரிஃப்ளெக்ஸாலஜி சிகிச்சை எடுப்பதற்கும் ரிஃப்ளெக்ஸாலஜி Diploma Course அரசு அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ் பயிற்சி படிப்பதற்கும் செல்ஃப் யூஸ்க்காக 2 நாள் பயிற்சி படிப்பதற்கும் அணுகவும். 25 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், Anna Nagar, Chennai. 9444641062, 8825545847. நன்றி, வணக்கம்.